அன்னதானம் போடுகிறார்கள் என்று நினைத்தோம். ஆனால் அன்னதானம் போடவில்லையாம், எங்களை ஏமாற்றி விட்டார்கள். சுரேஷ், நீங்கள் வந்து பதட்டத்தில் வந்து ஒரு சில உண்மைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் அதில் வந்து உறுப்பினராக இருந்து நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். குன் செய்திகளுக்காக கேமராமேனுடன் செய்தியாளர் சுரேஷ். இங்கு சூழ்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. வானம் மிகவும் மேகமூட்டத்துடன் பலத்த இடியுடன் உள்ளது. பைத்தியம், சும்மா கூறு கூறு கூறுனா என்னத்தை கூறுறது? பதினஞ்சு நாளாக எத்தனை போய் தான் நான் சொல்றது.
அதே கெட்ட வார்த்தை பாரபட்சம் பார்க்காம திட்டான்.
கோயம்புத்தூரில் மிகவும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக நமக்கு இப்போது தகவல் கிடைத்துள்ளது. ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவாக பலர் ஒரே இடத்தில் கூடியிருப்பதாக நமக்கு இப்போதுதான் தகவல் கிடைத்தது. நம்முடைய செய்தியாளர் ரமேஷ் அங்கே இருக்கிறார். அங்கே என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி அவரிடம் கேட்டு நாம் தெரிந்து கொள்வோம். ஆமாம், நீங்கள் கூறியது வந்து சரிதான். இங்கே வந்து ஒரு கூட்டம் ஒன்று கூடியிருக்கிறது. நானும் கேமராமேனும் இந்த வழியாக செல்லும் போது ஒரு கூட்டத்தை பார்த்தோம். அன்னதானம் போடுகிறார்கள் என்று நினைத்தோம். ஆனால் அன்னதானம் போடவில்லையாம், எங்களை ஏமாற்றி விட்டார்கள்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
இப்போது இந்த கூட்டம் எதுக்கு கூடியிருக்கிறது என்பது இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை. ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிந்தது அப்படின்னு என்றால்
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அதை பகிர்ந்து கொள்வோம். சோழிமர் செய்திகளுக்காக கேமராமேனுடன் நான் ரமேஷ். நம்முடைய செய்தியாளர் சுரேஷ் அவர்கள் களத்தில் இருக்கிறார். அங்கு என்ன நடந்தது என்பதை பற்றி அவரிடம் தெளிவாக நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். சொல்லுங்க சுரேஷ், நீங்கள் வந்து களத்துக்கு வந்து எப்போ போனீங்க? அங்கே களத்தோட நிலவரம் எப்படி இருக்குது? உங்களுக்கு இந்த தகவல் முதல்ல எப்படி கிடச்சிது? நீங்கள் நம்மளோட குழுவோட அங்கே எப்போ போய் ரீச் ஆனீங்க?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கோயம்புத்தூரில் பிரபலமான ஒரு பைபாஸில் ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டம் ஒன்று ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவாக கூடியுள்ளது. எனக்கும் நம்முடைய குழுவிற்கும் இந்த செய்தி நேற்று இரவே தெரியும். ஏனென்றால் நாங்கள் அதில் வந்து உறுப்பினராக இருந்து நன்றாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சுரேஷ், நீங்கள் வந்து பதட்டத்தில் வந்து ஒரு சில உண்மைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அட வெக்கம் கட்டுறீங்களா?
நம்முடைய டீம் மெம்பர் வந்து உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நேரலை போயிட்டுருக்கறனால மக்கள் எல்லாருமே வந்து ஆர்வலாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் உண்மையை தவிர மற்றதை சொல்லவும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
மன்னிக்கவும், நேரலை என்பதை நான் மறந்துவிட்டேன். இங்கு வந்து சுமார் ஒரு இரண்டாயிரம் நபர்களுக்கு மேல் கூடியிருப்பார்கள் என்று நான் வந்து எதிர்பார்க்கப்படுகிறேன். ஏனால் அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இருக்கிறது. குறு செய்திகளுக்காக கேமராமேனுடன் செய்தியாளர் சுரேஷ். கோயம்புத்தூரில் மிகவும் பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கு நம் செய்தியாளர் விக்னேஷ் இருக்கிறார். அவரிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். சொல்லுங்க விக்னேஷ், அங்கே இப்போ சூழ்நிலை வந்து எப்படி போயிட்டு இருக்கு? எந்த மாதிரியான சூழ்நிலை வந்து நிலவுது?
பிரான்ஸ்,
பிரான்ஸ்.
இங்கு சூழ்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. வானம் மிகவும் மேகமூட்டத்துடன் பலத்த இடியுடன் உள்ளது. சற்று நேரத்தில் மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறேன்.
கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க.
விக்னேஷ், இப்போ நீங்கள் கூறியது இன்று வானிலை அறிக்கைக்காக உங்களிடம் சொல்லப்பட்ட செய்தி. இதை இன்று இரவு எட்டு மணிக்கு மேல் வானிலை அறிக்கை சொல்லும்போது நீங்கள் தயவு செய்து கூறுங்கள். இப்போது அங்கே என்ன நிலவரம் என்பதை நீங்கள் கூறுங்கள். அங்கே இருக்கும் மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது சுமார் எத்தனை மக்கள் அங்கே கூடியிருப்பதாக உங்களுக்கு தகவல் வந்து கிடைக்கிறது?
ஐயோ ப்ரோ, இவங்களா பாவம்.
இங்கு எவ்வளோ நபர்கள் கூடியிருக்கிறார்கள் என்றால், ஒரு நிமிடம். டே மாப்பிள்ள, நீ எவ்வளோ சொன்ன? நான் வந்து ஆயிரம் சொன்னேன். டே மாப்பிள்ள, நீ எவ்வளோ சொன்ன? நான் என்னோட நியூஸ் சேனலுக்கு ரெண்டாயிரம் சொன்னேன். இங்கு சுமார் ஐந்தாயிரம் நபர்களுக்கு மேல் கூடியிருப்பார்கள் என்று நமக்கு தகவல் வந்து வந்துள்ளது.
ஏய், அந்த பக்கம் போடா.
மேலும் ஏதாவது தகவல் கிடைத்தால் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். உங்களுடைய தகவலுக்கு நன்றி. தற்போது கொடுத்த தகவல் வந்து போதுமானதாக இருந்தது. மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் உங்களுடன் நாங்கள் மீண்டும் இணைகிறோம்.
Three days later.
கோயம்புத்தூரில் பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக நீங்கள் கூறினீர்கள். அது எப்போது, எப்படி ஏற்பட்டது என்பதை நீங்கள் தெளிவாக கூறுங்கள்.
நிச்சயமாக கோயம்புத்தூரில் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ் பக்கத்தில் உள்ள டீ கடையில் நானும் கேமராமேனும் டீ மற்றும் மிளகா பஜ்ஜியை சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அப்போது ஐந்தாறு கார்கள் வந்து உள்ளே சென்றது. என்ன நிலவரம் என்று எங்களுக்கும் தெரியவில்லை. நாங்களும் உடனே கேமராமேனுடன் கேமராவை தூக்கி கொண்டு பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். இங்கு என்ன நிலவரம் நடந்தாலும் உங்களுக்கு உடனடியாக சொல்கிறோம். இப்போதைக்கு ஏதாவது நீங்கள் சேனலில் வந்து உருட்டுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் வந்தால் நாங்கள் அதனுடன் சேர்த்து உருட்டி உங்களுக்கு சொல்கிறோம்.
என்ன ரொம்ப நாளா இந்த வண்டியே உருட்டிட்டு இருக்கியே?
Two thousand years later.
பதினைந்து நாட்களுக்கு பிறகு கோவையில் உள்ள நிறுவனத்தின் மீது மீண்டும் ஒரு சர்ச்சை கிளம்பியுள்ளதாக நீங்கள் கூறினீர்கள். அதை களத்தில் இருக்கும் நீங்கள் இன்னும் தெளிவாக கூறுங்கள்.
பைத்தியம், சும்மா கூறு கூறு கூறுனா என்னத்தை கூறுறது? பதினஞ்சு நாளாக எத்தனை போய் தான் நான் சொல்கிறது?
அதே கெட்ட வார்த்தை பாரபட்சம் பார்க்காம திட்டான்.
சும்மா அதைவே பற்றி பேசு பேசு பேசுனா இவ்வளோ நாள் என்ன பண்ண நியூஸுக்கு? அதே மாதிரி நீ பண்ணு. அந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்ட நியூஸ் எடுத்து இப்போ போட்டுவிடு, பரபரப்பு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு கண்டிப்பாக ஓடும். சும்மா என்ன இங்கே நிற்க வச்சுட்டு சும்மா கூறு கூறு கூறுனா நான் எங்கேயாவது போய் கூவ வேண்டியதுதான்.
மணிமாறன், நீங்க கோபத்துல ஏதேதோ பேசுறீங்க. இப்ப நேரலை போய்கிட்டு இருக்கு.
மன்னிக்கவும், என்னோட வாயை வந்து கிளற வேண்டாம். தயவு செய்து இதை டெலிகாஸ்ட் செய்வதை விட்டுவிட்டு வேறு ஏதாவது நியூஸ் இருந்தால் தயவு செய்து டெலிகாஸ்ட் செய்யவும். ஏனென்றால் என்னால் இதுக்கு மேல் உருட்ட முடியாது. அதனால் நீங்கள் வேறு ஏதாவது செய்தியை டெலிகாஸ்ட் செய்யுங்கள். இதை பற்றி ஏதாவது உண்மையான தகவல் கிடைத்தால் உங்களுக்கு வந்து நான் கூறுகிறேன். கேமராமேன் பசிக்குது என்று கூறுகிறார். அவருடன் சென்று நானும் சாப்பிட விரும்புகிறேன். நன்றி.
வரட்டா.